ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல ரசிகர்கள் செமையான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப்புக்கு ஒரு பதில் ட்வீட் போட்டிருக்காங்க. அதிபர் தேர்தலில் நிற்கிறாரு, அதுக்காக அவர் தேர்தல் அறிக்கைகளை அறிவிச்சாரு. அப்ப நம்ம தல ரசிகர்கள் அந்த கமெண்ட் செக்ஷன் போயிட்டு, உங்க அறிக்கையெல்லாம் எனக்கு வேணாம், Vidaamuyarchi Update மட்டும் கொடுங்க, நீங்க Vidaamuyarchi Update கொடுத்தா நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோட அங்க வந்து உங்களுக்கு தான் எங்க ஓட்டு அண்ட் உங்களுக்கு நாங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வேற லெவல் அலப்பறை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த நியூஸ் தான் நேற்று ஃபுல்லா சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. அண்ட் நம்ம தல ரசிகர்கள் ஆல்ரெடி வலிமை படத்துக்கு இப்படிதான் ஸ்டேடியமா இருக்கட்டும் அண்ட் கிரிக்கெட் வீரர்கள்ட்ட எல்லா இடத்துலயும் வலிமை அப்டேட் கேட்டுட்டே இருந்தாங்க. அண்ட் அதுக்காகவே போனி கபூர் இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் சீக்கிரமே உங்களுக்கு வலிமை அப்டேட் தரேன்ட்டு வலிமை படத்தோட கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணாரு. அண்ட் அதுக்கப்புறம் துணிவு படத்துக்கும் ஆரம்பிச்சாங்க. இப்போ ரீசெண்டா நம்ம Vidaamuyarchi படத்துக்கும் கிரவுண்ட்ல போயிட்டு அஜித்தே கடவுளே அப்படின்னு வேற லெவல் ட்ரெண்ட் பண்ணாங்க. அண்ட் நேற்று ஃபுல்லா வேர்ல்டு வைல்டு தலா அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி முன்னாள் அதிபர் ட்ரம்ப்புக்கு அந்த ஹேஷ்டேகை மென்ஷன் பண்ணி Vidaamuyarchi Update கொடுங்க நம்ம தல ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ டே பை டே நம்ம தல ரசிகர்களோட அலப்பறை அதிகமாகிட்டே வருது. சீக்கிரமே லைக்கா சைட்ல இருந்து நம்மளுக்கு Vidaamuyarchi அப்டேட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முன்னாள் அதிபர் ட்ரம்ப்புக்கு நம்ம தல ரசிகர்கள் செய்த சம்பவத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.